அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் பத்தாம் வகுப்பு பாடநூலில் இயல் எட்டில் இடம்பெற்றுள்ள இலக்கண பகுதியான பாவகை அலகிடுதல் அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இதில் முதல்ல நம்ம பாவகையை பார்க்க போகிறோம், அடுத்து அலகிடுதலை பார்க்க போகிறோம். பாவகை அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, கவிதை இயற்றும் முறைகளை கூறும் இலக்கணமே யாப்பிலக்கணம். இந்த இலக்கணம் பாவகைகள் பற்றியும் அதோட உறுப்புகள் பற்றியும் விரிவாக பேசுகிறது. இந்த பகுதியில் நாம் பாவகைகளை பற்றியும் அவற்றுக்கான ஓசைகளை பற்றியும் அறிய போகிறோம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று ஆறு உறுப்புகளை கொண்டது யாப்பு. யாப்பிலக்கணத்தோட உறுப்பியல்ல இந்த உறுப்புகள் ஆறையும் சொல்றாங்க. அடுத்து பாவகைகளையும் யாப்பிலக்கணம் சொல்லுது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என நான்கு வகைப்பாக்கள் உள்ளன அப்படிங்கிற செய்தியை யாப்பிலக்கணம் நமக்கு சொல்லுதுங்க. அடுத்து நம்ம இந்த நான்கு வகை பாக்களுக்கான ஓசைகளை பற்றி அறிய போகிறோம். வாங்க ஓசைகள் என்னென்னு பார்க்கலாம். வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை, ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை அகவலோசை, கலிப்பாவிற்குரிய ஓசை துள்ளலோசை, வஞ்சிப்பாவிற்குரிய ஓசை தூங்கல் ஓசை. இவ்வாறு நால்வகை பாக்களுக்கும் நால்வகை ஓசைகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம் அது என்னங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. முதல்ல நாம் பார்க்க போகிறது செப்பலோசை. செப்பல் என்றால் கூறுதல் என்று செப்புதல், கூறுதல் அப்படின்னு பொருளுங்க. செப்பலோசை வெண்பாவிற்குரியது. வெண்பாவிற்குரிய ஓசை டேஸ் அப்படின்னு ஒன் மார்க்ல கேட்பாங்க. வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை. இந்த வெண்பாவை பயன்படுத்தி என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. சான்று நமக்கு தெரிஞ்ச நூல்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அறம் கூறும், அதாவது வாழ்விற்கான அறநெறிகளை கூறக்கூடிய திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்த நூல்களுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அகவலோசை. அகவல் ஓசை ஆசிரியப்பாவுக்கு உரியது. ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை டேஸ் அப்படின்னு கேட்பாங்க. அகவலோசை அப்படின்னு எழுதணுங்க. அடுத்து இந்த ஆசிரியப்பா பார்த்தீங்கன்னா இதுல இலக்கண கட்டுக்கோப்பு குறைவுங்க. கவிதை வெளியீட்டுக்கு ரொம்ப எளிமையானதாக இருக்கும். அதனால இந்த ஆசிரியப்பாவை பயன்படுத்தி சங்க இலக்கிய நூல்களும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை முதலான காப்பியங்களும் எழுதப்பட்டிருக்குதுங்க. இப்போ இந்த ஆசிரியப்பாவுக்குரிய வேறு பெயர் அகவற்பா. ஆசிரியப்பாவின் வேறு பெயர் டேஸ் அப்படின்னு கேட்பாங்க. ஆசிரியப்பாவின் வேறு பெயர் அகவற்பா. ஆசிரியப்பாவின் ஓசை அகவலோசை.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா துள்ளலோசை. துள்ளலோசை எந்த பாவிற்குரியது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. துள்ளல் ஓசை அப்படிங்கிறது இப்போ நம்ம கன்றுக்குட்டி பார்த்துருப்பீங்க. இளங்கன்றுக்குட்டி எப்பவுமே துள்ளி ஓடிக்கிட்டே இருக்கும். அதை மனசில் வச்சுக்கலாங்க. துள்ளல் ஓசை அப்படிங்கிறது இளங்கன்று துள்ளி ஓடுவதை போன்றது. செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வருவது துள்ளலோசை. இந்த துள்ளலோசை கலிப்பாவுக்குரியது. கலிப்பாவிற்குரிய ஓசை டேஸ் அப்படின்னு கேட்பாங்க. கலிப்பாவிற்குரிய ஓசை துள்ளலோசை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தூங்கலோசைங்க. தூங்கலோசை அப்படிங்கிறது வஞ்சிப்பாவுக்குரியது. வஞ்சிப்பாவிற்குரிய ஓசை டேஸ் தூங்கலோசை. அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாவகைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ நால்வகை பாக்களுக்கான ஓ நால்வகை பாக்கள் என்னென்னு பார்த்தோங்க. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அதுக்குரிய ஓசைகளை விளக்கங்களோட பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பாக்களோட வகைகள் எத்தனை அப்படிங்கிறதுங்க. அடுத்து நம்ம முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெண்பாவின் வகைகள் ஐந்து. என்னென்னு பார்க்கலாங்க. குரல் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்ற்றொடை வெண்பா. இவ்வாறு ஐந்து வகை வெண்பாக்களை உடையது. அடுத்து பாச பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவோட வகைகள் நான்கு. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறை மண்டில ஆசிரியப்பா. நம்ம இனி அடுத்து பார்க்க போகிறதுங்க வெண்பா ஆசிரியப்பா ரெண்டுக்கு இடையிலான பொது இலக்கணங்கள் என்ன. வெண்பா ஆசிரியப்பாவுக்கான பொது இலக்கணங்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. வெண்பா ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவின் வேறு பெயர் அகவற்பா. அகவற்பானாலும் ஆசிரியப்பானாலும் ஒன்று தாங்க. முதல்ல ஓசையை பார்க்கலாங்க. வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை. செப்பல்னா செப்புதல், கூறுதல், கூறுவதை போன்று வரும். அடுத்து ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை அகவல் ஓசை. சீர் பார்த்தீங்கன்னா வெண்பாவிற்குரிய சீர் ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் நாச்சீராகவும் வரும். இது திருக்குறளை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக மைண்டில் நிற்குங்க. திருக்குறள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈற்றடி மூன்று சீராகவும் ஏனைய அடிகள் நான்கு சீராகவும் வரும். இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும். இங்கே ஆசிரியப்பா பார்த்தீங்கன்னா ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். அடுத்துங்க தலை. வெண்பாவிற்குரிய தலை இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை. இது ஒன் மார்க்லேயும் கேட்பாங்க. ஆசிரியப்பாவிற்குரிய தலை ஆசிரியத்தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை விரவியும் வரும். அடுத்து அடி செப்பலோசை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடி. வெண்பாவிற்குரிய அடி இரண்டடி முதல் பன்னிரண்டு அடி வரை அமையும். இது ஒன் மார்க்கில் கேட்பாங்க. களிவெண்பா மட்டும் பதிமூன்று அடிக்கு மேற்பட்டு வரும்.
இப்போ வெண்பாவோட அடியளவு பார்த்தீங்கன்னா இரண்டு அடியிலிருந்துங்க பன்னிரெண்டு அடி வரைக்கும் அமையும். அதுதான் அதோட அளவு. ஆனால் அந்த கலிவெண்பா மட்டும் பதிமூன்று அடிக்கு மேற்பட்டு வரும். அடுத்து இங்கே ஆசிரியப்பாவோட அடியளவு பார்த்தீங்கன்னா மூன்று அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும். எழுதக்கூடிய ஆசிரியரோட மனநிலைக்கேற்ப அடியளவு முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா முடிப்பு. இறுதியில் முடிக்கும்போது வெண்பா எப்படி முடியும்னு பார்த்தீங்கன்னா ஈற்றுச்சீர், நாள், மலர், காசு, பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடியும். இங்கே ஆசிரியப்பா பார்த்தீங்கன்னா ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு. ஆசிரியப்பாவோட முடிவு ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு. இதுலேருந்து ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குறள் வெண்பா. குறள் வெண்பா என்பது, இந்த குறள் வெண்பாவுக்கு இலக்கணம் படிக்கும்போது திருக்குறளை மனசில் வச்சுக்கலாங்க, எளிமையாக மைண்டில் நிற்கும். குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணம் அமையப்பெற்று இரண்டு அடிகளாய் வரும். எல்லா திருக்குறளுமே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுமே இரண்டு அடிகளாய் வரும். முதல் அடி நான்கு சீராகவும் இரண்டாம் அடி மூன்று சீராகவும் வரும். முதல் அடி நான்கு சீராகவும், நான்கு சீர் கொண்ட அடிகளை அளவடின்னு சொல்லுவோம். இது ஒன் மார்க் கொஸ்டின்ங்க. மூன்று சீர் கொண்ட அடிகளை சிந்தடின்னு சொல்லுவோம். அதை மனசில் வச்சுக்கோங்க, ஒன் மார்க் கொஸ்டின் அது. அடுத்து இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்த யாப்போசைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தங்க. அதோட விளக்கத்தை இப்போ பார்த்துட்டு அப்புறம் அழகிடுதல் நம்ம போயிடலாங்க. யாப்போசை தரும் பாவோசை. செப்பலோசை, இருவர் செப்புதல் அப்படின்னா கூறுதல்னு பொருளுங்க. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. அகவலோசை, ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை அகவலோசை. துள்ளலோசை, கன்று துள்ளினாற் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது. தூங்கலோசை, சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, தாழ்ந்தே வரும், அது தூங்கலோசை. யாப்பதிகாரத்தில் புலவர் குழந்தை என்ற ஆசிரியர் இந்த செய்திகள் நமக்கு சொல்லியிருக்கிறாருங்க. அடுத்து நம்ம அழகிடுதலுக்கு போயிடலாங்க. அழகிடுதல்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. செய்யுளின் சீரை அசை பிரித்து நேரசை நிறையசை அப்படிங்கிறத நாம் பகுத்து பார்க்கக்கூடியதா அழகிடுதல் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நாம் அழகிடுதல்னா என்னன்னு பார்க்கலாங்க. சான்று ஒரு அழகான திருக்குறள், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு திருக்குறள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னால் அழ அழகிடுதலுக்கான வாய்ப்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாங்க. அழகிடுதல் போகிறதுக்கு முன்னால் நமக்கு வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ணியிருக்கணுங்க, வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும். இது எளிமையானது தான், வாங்க பார்க்கலாம்.
ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர் இருக்குதுங்க. ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர் வரைக்கும் நமக்கு வாய்ப்பாடு இருக்குதுங்க. இப்போ முதல்ல நம்ம ஈரசைச்சீர்னா என்னன்னு பார்க்கலாங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். மூவசைச்சீர் பார்த்தீங்கன்னா நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். இந்த ஈரசைச்சீர் வாய்ப்பாட்டோட இறுதியில் நேர்னு முடிஞ்சதுன்னா இதே வாய்ப்பாட்டில் காய் அப்படின்னு சேர்த்துக்குங்க. நிறைன்னு முடிஞ்சதுன்னா கனி அப்படின்னு சேர்த்துக்குங்க. அப்படி மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக அது மனசில் நிற்கிங்க. அடுத்து ஓரசைச்சீர் எங்கே வரும்னு பார்க்கலாங்க. திருக்குறளோட ஈற்றுச்சீர் இறுதியில் பார்த்தீங்கன்னா ஓரசைச்சீர் நமக்கு வருங்க. திருக்குறளோட இறுதியில் ஈற்றுச்சீர் ஓரசைச்சீராக வரும். ஏற்கனவே நாம் வெண்பா ஆசிரியப்பா ரெண்டோ ரெண்டோட இலக்கணம் பார்க்கும்போது நம்ம பார்த்தோங்க. ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு அப்படிங்கிற வாய்ப்பாடுகளுள் ஒன்று கொண்டு முடியும்.